அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
சொல்லுமா.
இந்த திருமண பந்தம் புனிதமானது என்றால் ஒரு முறை இணைந்தவர்கள் மறுபடியும் பிரியக்கூடாது என்று இந்து மதம் சொல்கிறது. இது இன்றைய சூழ்நிலைக்கு ஏற் ஏற்கக்கூடியதா?
இன்றைக்கு இல்லைம்மா, பெண்ணு பெண் தானே.
ஆமாம் சுவாமி.
ஆனால் அன்றைக்கு இருந்த மா மானும் ஆண் தான், பெண்ணும் பெண்ணும் தான்.
ம்.
ஆனால் மனநிலை மட்டும் அன்னைக்கு இருந்த நிலை இன்னைக்கு இல்லை.
இன்னைக்கு இல்லை.
இன்னைக்கு அதே பெண் அதே ஆண், அன்னைக்கும் இதே பெண் அதே ஆண். ஆனால் அன்னைக்கு இருந்த மனநிலை இன்னைக்கு இல்லை.
ம்.
ஏன்னா இன்னைக்கு வந்து நிஜ வாழ்வு வாழறதோட பகுட்டு வாழ்வு அதிகமாகி போச்சு.
ம்.
இந்த பகுட்டு வாழ்வால பிரிவு அதிகமாகி போயிடுச்சு. பிரிவு அதிகமாகத்தால எல்லா கேஸும் கோர்ட்டில் உட்காந்துங்குது. அதனால கணவன் மனைவி இன்னும் இணையிறாங்க தெரியுமா, அது சாதாரணமான விஷயம் இல்லை.
ம். ம்.
அதை சொல்கிறாங்க சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்பட்டதுன்னு.
ம்.
எனக்கு அப்படிலாம் ஒன்றும் தோணலை. ஏன்னா சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்பட்டால் இங்கே சாகவும் மாட்டான், அவன் விட்டுட்டு ஓடவும் மாட்டான் இல்லையா?
ம். ம். ஆமாம் சாமி. ம்.
ஏன்னா அங்கே அக்ரிமெண்ட்லாம் போட்டு தான் அனுப்புவாங்க, இல்லைன்னா உள்ளே தள்ளிடுவாங்க. இது இங்கே தான் நிச்சயிக்கப்படுது, இரு மனங்கள் தான் நிச்சயிக்கப்படுது. ஆனால் அந்த மனம் இணைஞ்சிச்சு, இணையக்கூடாது. இணைஞ்சிச்சுன்னா பிரியக்கூடாது இல்லையா?
ம்.
அப்படி வாழ்ந்தால் அந்த வாழ்க்கை உன்னுடைய சந்ததிக்கு வழிகாட்டும், வரும் சமுதாயத்துக்கும் வழிகாட்டும், உன் சந்ததிக்கும் வழிகாட்டும், உலக சமுதாயத்துக்கும் வழிகாட்டும்.
கண்டிப்பாக சார்.
ஆனா உன்னுடைய தவறால உன் சந்ததியும் கெடும், வருங்கால சமுதாயமும் கெடும்.
ஆ. கெடும்.
அந்த அம்மா பொண்ணு எட்டுன்னு வந்திருந்தாங்க.
ம்.
அந்த பொண்ணு க நிறைய படிச்சிருக்குது, ஆனா கல்யாணத்துக்கு ஒத்துக்க மாட்டேங்குது. அந்த அம்மா வந்து நம்மக்கிட்ட உபதேசம் வாங்கினாங்க.
ம்.
அந்த அம்மா சொல்றாங்க, குரு காலில் போய் ஆசீர்வாங்க, நான் ஏன் அந்த ஆள் காலில் போய் ஒன்றும் அப்படின்ட்டு. நான் சொன்னேன், அதை ஏன் கம்பல் பண்ற, விட்டுற தானே வரும் அப்படின்னா அங்கே போய் உட்காந்துக்கிச்சது.
ம்.
சரின்னு நான் பேசி நின்றுட்டு நான் உள்ளே போயிட்டேன். தப தபன்னு பின்னாடியே வந்து ஓன்னு காலை புருஷன் அழுவுது வந்து உள்ள.
ம்.
அப்போ சொன்னேன், இங்கே வந்து அழுவக்கூடாது, சிரிக்கணும். சிரிச்சா போதாது, சிந்திக்கணும்.
சிந்திக்கணும்.
நீ ஒரு வயசு பொண்ணு, இப்படியே தான் சொன்னேன். என்னடா சாமியார் இப்படி பேசுறாருன்னு நினச்சிக்காதீங்க, நான் உண்மையை பேசுவேன். நான் எப்பவுமே நான் மிக சும்மா மறைச்சி கிரிச்செல்லாம் பேச மாட்டேன். நான் சொன்னேன், நீ ஏதோ கோணம் மானியமாந்தினா கூட உன்னை சமூகம் விட்டுடும், கிளி மாதிரி இருக்கிற உன்னை பழம் மாதிரி கொந்திடுவாங்க, ஞாபகம் வச்சுக்கோன்னு. ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் ஒரு தாயும் தகப்பனும் ஒரு பெண்ணுக்கு பாதுகாப்பு. அந்த குறிப்பிட்ட காலம் தான் உடனே கணவன் தான் பாதுகாப்பு.
பாருங்க.
நீ சமூகத்துல தனித்து ஒரு பெண்ணால வாழவே முடியாது இந்த சமுதாயத்துல அப்படின்னு பேசிட்டு போயிடுச்சு. ஒரே மாசத்துல கல்யாணம் ஆகி போச்சான்.
ம்.
போன ரெண்டு வாரத்துக்கு முன்னே எல்லாம் கிளம்பி மதுரையிலேருந்து வீட்டுக்கு வந்துட்டாங்க.
ம்.
என்னம்மா அப்படின்னா, எனக்கு கனவு கண்ட மாதிரி இருக்குது சாமி, ஒரு மாசத்துல கல்யாணம் ஆயிடுச்சு, பெங்களூர்ல ஐடி கம்பெனியில் மாப்பிள்ளை மாப்பிள்ளையும் வந்துட்டார். அப்புறம் வீட்டுக்கு வந்து எல்லாரும் ஆசீர்வாதம் பண்ணி பேசி அமிச்சேன். அந்த பொண்ணு சொல்லிட்டு போகுது போகும்போது என்கிட்ட, கல்யாணம் ஆகி ஒரு ஒரு வாரம் ஆச்சு. அந்த பொண்ணு சொல்லிட்டு போகுது, ஆன்மீகத்துக்கும் குடும்பத்துக்கும் சம்மந்தம் இல்லைன்னு நீங்கள் பேசியிருக்கிறீங்க.
ம்.
என்ன சொல்லுது?
ம்.
பேசியிருக்கிறீங்க. ஆமாம்மா பேசிக்கிறேன். நான் அடுத்த மாதம் வருவேன், எனக்கு உபதேசம் கொடுக்கணும் நீங்கள்.
<laughs>
வாம்மா தரேன் அப்படின்னு. அது மாதிரி ஏன்னா இன்னைய சமுதாயம் வந்து பெண்ணுன்றது ஒரு காந்த பொருள் மாதிரி, சாதாரணமாக நினச்சிடாதீங்க. அது எல்லா பொருளையும் இழுக்கக்கூடிய சக்தி அதுக்கு உண்டு. அது இழுக்கும்போது துப்பேரி இப்போ வந்து நல்ல இரும்பு கண்ட இரும்பெல்லாம் போய் ஒட்டிக்கும் அதில்,
ம்.
இல்லையா? இன்னைக்கு அப்படிதான் பெண்களுடைய வாழ்க்கை செதஞ்சு போயின்னு இருக்குது. அதனால பெண் வந்து எப்பவுமே ஒரு பாதுகாப்பாக வாழறது நல்லது.
நல்லது.
அதே நேரத்தில் பெண்ணு வந்து தாய் தகப்பன் வந்து யாருமே வந்து நம்ம பொண்ணு எப்படின்னா போட்டோன்னு வாழ வைக்குமா, அப்படி வா அந்த மாதிரி வாழ வைக்கிறவங்க உண்மையான தாய் தகப்பனாக இருக்க முடியாது. உண்மையான தாய் தகப்பன் எவ்வளோ ஏழ்மையாக இருந்தாலும் எவ்வளோ வசதியாக இருந்தாலும் நம்ம பிள்ளைங்க நல்லா வாழணும்னு தான் ஆசைப்படுவாங்க. அந்த தாய் தகப்பனுடைய பேச்சை மீறி உன்னுடைய வாலிப கோளாறால கோளாறால உன் வாழ்க்கையை கெடுத்துக்கின்னு பின்னாடி தாய் தகப்பன் விட்டாண்ட வந்து நிற்காதீங்க. அதனால தாய் தகப்பன் பேச்சை கேளுங்க, அருமையான வாழ்க்கை வாழுங்க, சமூகத்துக்கு நீங்கள் ஒரு அடையாளமாக இருங்க. அதுவே நான் சொல்கிற உங்களுக்கு அறிவுரையாக இருக்கும். ஒரு கல்யாணம் ஆகல பையனுக்கு கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்றான், கட்டாயப்படுத்தி கல்யாணம் பண்ணலாம். ஒரு வேலை இப்போ ஒரு பொண்ணு சாப்பிட மாட்டேங்குது, அதை கொம்பேத்து வச்சு அடித்து சாப்பிட வைக்கலாம். கடவுள் வழிபாடு யாரும் கட்டாயப்படுத்தி கும்பிடவே முடியாது. சும்மா ஒப்புக்கோனா அதில் இருக்கலாம். அவங்க அவங்க மனம் விரும்பினால் மட்டும்தான் அந்த கடவுள் வழிபாடில் போகும். உங்களுக்கு நல்லதுன்னு இப்போ தெரிஞ்சது இவ்வளோ வயசு பொறுத்து இல்லையா, நீங்கள் வந்துட்டீங்க.
ஆமாங்க. ஆமாங்க ஐயா, ஆமாங்க ஐயா.
இதே மாதிரி அவங்களுக்கு போக போக அனுபவம் வரும்போது அவங்களும் ஒரு நாள் வருவாங்க.
சரி.
அதனால அவங்கள பற்றி கவலைப்படாதீங்க. நீங்கள் நல்ல வழியை தேடி பயணம் பண்ணுங்க.
நான் உயிர் பயணம் இப்போ ஆரம்பிச்சிட்டேங்க ஐயா. இன்றைக்கி ரொம்ப ரொம்ப நல்ல நாள்.
ஆ
அதுவும் இன்றைக்கி உயிர் பயணம் ஆரம்பிச்சிட்டோங்க ஐயா.
ரொம்ப சந்தோஷம்.
இந்த உயிர் பயணத்தை தொடர்ந்து நானும் நானும் செய்கிறோம்.
தொடர்ந்து நீங்கள் செய்யுங்க. உங்களை பார்த்து அவங்க தானாவே வருவாங்க.
சரிங்க. நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்க, உறவினர்கள், நம்ம நட்பு எல்லாரையும் அந்த உயிர் பயணத்துக்கு வழி தொடரணுங்க ஐயா.
தொடரணும். அது நீங்கள் சொல்லி வரமாட்டாங்க, அவங்களா வருவாங்க.
கண்டிப்பாக. ம் சரிங்க ஐயா.
வர காலம் வரைக்கும் நம்ம காத்திருக்கலாம்.
சரிங்க ஐயா. சரிங்க ஐயா.
ஓகே, ரொம்ப நன்றி.
அப்புறம் நம்ம மரணம் தருவாய் நம்ம எண்ணங்கள்லாம் எப்படி இருக்கும்ன்ட்டு.
அதனால தான் சொல்கிறது, இந்த சாகும்போது முன்னெல்லாம் ஒருத்தர் செத்து போக போகிறாங்கன்னு தெரியும். அவனை எது பாடினாலும் அவனை பிழைக்க வைக்க முடியாது. செத்து போவாங்கன்னு தெரிஞ்சிருந்து பக்கத்தில் ஒரு ஆளை உட்கார வச்சு ராமாயணம் படிக்க சொல்லுவாங்க.
ஆ
அதே நேரத்தில் சில இடத்துல மகாபாரதம் படிக்க சொல்லுவாங்க. மகாபாரதம் படிக்கிறதாலேயோ ராமாயணம் படிக்கிறதாலேயோ உயிர் வந்துடாது. ஆனால் அவன் நினைவு அதில் வந்துடும் இல்லையா?
அது வந்துடும். ம்.
அதுக்காக படிக்க சொன்னாங்க. இது நீ படிக்கிற படிப்பு செத்து போகும்போது எல்லாத்தையும் மறந்துட்டு உன் உயிர் மேலே வந்துடும் நினைப்பு. அந்த பிறவியில் மனிதனா பிறப்பு.
வித்திலாத சம்பிரதாயம் மேலும் இல்லை கீழும் இல்லை, தச்சிலாத மாளிகை சமைந்தவாறு எங்கனே. பெற்ற தாயை விற்று அடிமை கொள்ளுகின்ற பேதர்கள், சித்தில்லாத போது சீவன் இல்லை இல்லை இல்லையே. என்ன சொல்ல வர்றாரு? வித்தில்லாத சம்பிரதாயம் மேலும் இல்லை கீழும் இல்லை. எப்பா எதை செஞ்சாலும் அதுக்கு காரண காரியம்னு இருக்கும்பா. அந்த காரணம் காரியம் இல்லாம இங்க ஒரு செயலும் நடக்கிறதே கிடையாது. அப்ப அதை புரிஞ்சுக்கோ. இங்க எது நடந்தாலும் அதுக்கு மூலமா ஒண்ணு இருக்கும். அது நமக்கு தெரியலனாலும் அந்த உண்மையை நீ புரிஞ்சுக்கணும். இங்க சும்மா எதுவுமே நடக்காது, எல்லாத்துக்கும் காரண காரியம்ன்ற ஒண்ணு வேணும் இருக்கும். தச்சில்லாத மாளிகை சமைந்தவாறு எங்கனே. தச்சன் இல்லாம ஒரு மாளிகையை உருவாக்கவே முடியாது. தச்சன் வேணும். கதவுலாம் இல்லாம மாளிகையெல்லாம் கட்டிட்டு கதவுலாம் இல்லாம போனா அதுக்கு பேர் மாளிகையா? அது ஒரு குட்டிச்சவர் மாதிரி ஆயிடும். அப்போ நீ தச்சன் இல்லாத மாளிகை எப்படி கட்ட முடியாதோ அந்த மாதிரி இந்த உலகத்துல எல்லாத்துக்கும் ஆதாரமான சில விஷயங்கள் இருக்குதுப்பா, அதை நீ பிடிச்சிக்கோ. ஆனா அதெல்லாம் பிடிக்க தெரியாம பெற்ற தாயை விற்று அடிமை கொள்ளுகின்ற பேதைகால். பெற்ற தாய்னா யார் சாமி? நம்மளை பெத்த அம்மா இல்லை, நம்மளை பெத்த அம்மா இல்லை, ஆன்மா. நீ பிறந்ததுக்கு காரணமே இந்த ஆன்மா தான்ப்பா. இந்த ஆன்மா கடை தேரணும் தான் உனக்கு பிறவியே கிடைச்சது. அப்போ உண்மையிலே உன்னை பெத்தது யாருன்னா இந்த ஆன்மா தான். ஆனா அதை ஒரு நாளும் அடைய தெரிஞ்சுக்காம இந்த உடலு கூட சேர்ந்து இந்த மனசு கூட சேர்ந்து நான் உறவாடின்னு இருக்கிறேன். அப்போ நான் யாரை கை விட்டுட்டேன், யாரை அடிமையாக்கினா என் ஆன்மாவை நான் அடிமையாயிட்டேன். அதை என்ன சொல்ல வர்றாரு? பெற்ற தாயை விற்று அடிமை கொள்ளுகின்ற பேதைகள். அட முட்டா பயல்களே, நீ பிறந்ததுக்கு காரணமே ஆன்மா தான். அதை மறந்துட்டு இந்த உலக வாழ்க்கையிலே வாழ்ந்துக்கிறியப்பா, இந்த உடம்பு காட்டுறதையே நீ ஓட்டிட்டு இருக்கிறியப்பா, இது ஒரு நியாயமா இருக்குதா? நீ பார்க்க வேண்டிய பொருள் எது, நீ காப்பாற்ற வேண்டிய பொருள் எது, கரை சேர்க்க வேண்டிய பொருள் எது, அதை தெரியாம அதையே நீ அடமானம் வச்சிட்டியப்பா இந்த உலகத்துல அப்படின்னு சொல்ல வராரு. சித்தில்லாத போது சீவன் இல்லை இல்லை இல்லையே. இந்த அறிவு நமக்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டான்னா சிவனுக்கு இங்க வேலை இல்லை. சித்துனா என்னது? அறிவு. அதுதான் சிவஞான போதம்னுவாங்க. சிவஞான போதம்னா சிவனை பத்தி அறிவு, அதுதான் சித்து. அந்த சித்துன்றது நமக்கு உருவாகலைன்னு சொன்னா சீவன் இருக்கிறதுக்கான அடையாளம் இல்லாத போயிடும், நீயும் செத்து போனமா போயிடுவ. அப்போ நாம பிறக்கிறதுக்கான காரணம் தெரியணும், அந்த ஆன்மாவை கடை தேர்றதுக்கான வழியை கண்டுபிடிக்கணும்.
பிடிச்சிட்டு போனால் நமக்கு முக்தி இருக்குது, மோட்சம் இருக்குது, ஒரு முடிவும் கிடைச்சிடும் சாமி. ம்
ஒரு மனசு ஒரு மனுஷனுக்கு பார்த்தோன்னா, என் பையன் என்னை அடிச்சிட்டான், எந்த நேரம் பார்த்தாலும் என் பையன் அடிச்சிட்டான் பையன் அடிச்சிட்டான் இப்படியே புலம்பிட்டே இருப்பான்.
ம் ம் ம்
அதை முடிச்சிட்ட உடனே அந்த சாப்டர் முடிஞ்சிடும். அதை விட்டால் இன்னொரு காரணம் கிடச்சிக்கும். என்னை வேலை செய்கிற இடத்துல ஓனர் அடிச்சிட்டான் திட்டான்னு சொல்லிட்டு அதை பிடிச்சிக்குது. அதை முடிச்ச உடனே இன்னொன்று பிடிச்சிக்குது. இந்த நாய் பார்த்தோன்னா தெருவில் அங்கே ரெண்டு நாய் குலைக்கும், ஆனால் என்ன காரணமே தெரியாது. அங்கே ரெண்டு நாய் குலைக்கும், ஆனால் என்ன தெரியாது.
காரணமே தெரியாம
அங்கே ரெண்டு நாய் குலைக்கும், ஆனால் என்ன காரணமே தெரியாது. ஆனால் மனம் எங்கே பிறக்குது, அது எங்கே பிறந்த இடத்துல பிடிச்சிட்டோம்னா எனக்கு ஆன்சர் கிடச்சிரு இல்லையா? அது எந்த இடம்?
எந்த இடம் சாமி மனசு பிறந்த இடம்? நான் பிறந்த இடம்னா என்ன வரேன்னு சொல்லிடுவேன். அந்த மாதிரி ஒவ்வொருத்துக்கும் இப்போ நேட்டிவ் பிளேஸ்னு ஒன்று இருக்கும். மனசு எங்கே சாமி பிறக்குது, எங்கே சாமி பிறக்குதுன்னா யாருக்குமே தெரியாது. ஏன்னா அடையாளமே இல்லை. நான் பிறந்ததே மறந்துடுறேன். அடையாளம் இல்லாத ஒரு பொருள் எங்கே பிறந்தது யாருக்கு தெரியும் அப்படின்னா அதுக்கு அடையாளம் இருக்குது. அது எந்த இடம் அப்படின்னு சொன்னோன்னா மனசு எங்கேப்பா பிறக்குது அப்படின்னா, இப்போ நான் நினைவு நிலையில இருக்கிறேன். என் மனசு எங்கே போனா அப்போ உடம்பு ஃபுல்லாக இருக்குதுன்னு சொல்ல முடியாது. என் மனசு புருவ மையத்தில் இருக்குது. நம்ம நோக்கம் எதுன்னா இந்த மனசை ஒன்றும் இல்லாமல் செய்யணும். ஒன்றும் இல்லாத செய்யணும்னா சதா ஓடிட்டு இருக்க அந்த வெளி மூச்சை நிறுத்தி உள்முகமாக நான் திருப்பணும். அதை மனசோட உறவாட வைக்கணும். மனசு எப்பவுமே உலகத்தோட மட்டும்தான் உறவாடும். அது ஒரு நாளும் என்கிட்ட உறவாடாது. இது சத்தியமான உண்மை. அப்போ அதை பிரித்து என் மூச்சோட நான் உறவாட வச்சேன்னா மனமானது எப்படி இருக்குது எங்கே இருக்குதுன்றது புரிஞ்சிடும். ஏன்னா இந்த மூச்சு மட்டும்தான் மனசுக்கிட்ட கொண்டு போய் சேர்க்கும். வேற எதையாலையும் அதை அறிவை கொண்டோ புலனை கொண்டோ அதை அடையாளப்படுத்த முடியாது, அதை உணரவும் முடியாது. ஆனால் என் மூச்சானது அடங்க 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 என் மனமானது அடங்கும். மூணு பொருள் ஒன்றுக்கு ஒன்று தொடர்புடைய பொருள். கண்ணு எங்கே பார்க்குதோ மனசு அங்கே போகும். மனசு எங்கே போச்சோ மூச்சு அங்கே போகும். அப்போ நான் என்ன பண்ணணும்? என் புலனை அடக்கி உள்ளே வைக்கணும். அதன் மூலியமா வெளியே ஓடிட்டு இருக்க அந்த மனசு உள்ள ஒடுங்க ஆரம்பிச்சிடும். மனசு எப்பெல்லாம் உள்ள ஒடுங்குதோ அப்போ என் மூச்சும் எனக்குள்ள ஒடுங்க ஆரம்பிச்சிடும். இது மூணும் ஒண்ணுக்கு ஒண்ணு தொடர்புடைய பொருட்கள். அப்போ மனசை அடக்கணும்னு ஆசை இருக்கிற எல்லாரும் முதல்ல புலன் அடக்கணும். புலன் அடக்கம் வேணும். அப்போ மனம் எங்க இருக்குதுன்னு தெரியாது, ஆனால் மூச்சு எங்க ஓடுது எங்க வருதுன்னு தெரியும். மனசை அடக்கணும்னு நீங்க முயற்சி பண்ணீங்கன்னா நீங்க கை வைக்க வேண்டிய இடம் நம்மளுடைய மூச்சு. மூச்சு யாருக்கெல்லாம் ஒடுங்குதோ அவங்களுக்கு புலன் ஒடுங்க ஆரம்பிச்சிடும், அவங்களோட மனசும் ஒடுங்க ஆரம்பிச்சிடும். மூச்சை தவிர அதை கட்டி கரை சேர்க்கக்கூடிய ஒரு பொருள் வேற பொருளே இல்லை. அதனால சாமி மனசு அப்படி ஓடுது சாமி, இப்படி ஓடுது சாமி, என்ன பண்ணுறதுனே தெரியல. ஒன்றும் பண்ண வேணாம். ஏன்னா அதை ஜெயிச்சவங்க இந்த உலகத்துல யாருமே கிடையாது, ஞானிகள் உட்பட. அப்ப ஞானிகளே பண்ணாத ஒரு தப்பை நான் ஏன் பண்ண வரேன்?
அவங்க போனது மனசை அடக்கிறதுக்கு ஒரு வழியை நம்ம காட்டி கொடுத்துட்டாங்க. அந்த வழியில போகணுமே தவிர இதுகிட்ட சண்டை போட்டிருந்தோம்னா அது வளர ஆரம்பிச்சிடும். நம்மளோட கோபமும் நம்மளோட கவலையும் மனசை வளர்க்கக்கூடிய தீனி, அதை ரெண்டுமே நம்ம போடவே கூடாது. இதெல்லாம் ஆசை இருந்ததுன்னா ஒன்று கோபத்தை விடணும், கவலையும் விட்டுடணும். விட்டால் மனமானது ஒடுங்கும். அது ஒடுங்கக்கூடிய இடம் அப்பதான் புரிய ஆரம்பிச்சிடும்.
சரி
மனசு எதுன்னே புரியாம அது எங்க இருக்குதுப்பா தேடின்னு போனா அதுக்கெல்லாம் விமோச்சனமே இல்லை. இரவு எங்க இருக்குன்னு தெரியாம இமயமலையில உட்கார கதையும், மனசு எங்கன்னு தெரியாம அடக்கணும்னு அடக்க கதையும் ஒரே கதை தான். ரெண்டு பேருக்கும் விமோச்சனமே கிடையாது. ஏன்னா இறைவன் இமயமலையில இல்லை. இமய இறைவன் இருக்கக்கூட மலை உள்ளுக்குள்ள ஒரு மலை இருக்குது. அந்த மலையை போக தெரியாதவங்க எல்லாம் கைலாச மானசரோவரில் போய் பார்த்துட்டு வர வேண்டியதுதான். இறைவன் உண்மையிலே அங்கே இல்லை. இந்த பாழா போன இந்த உடம்புக்குள்ளதான் அவன் சாட்சியா நின்று நம்மளை கட்டி காப்பாத்தின்னு இருக்கிறான். அதை நோக்கி நாம் திரும்பினா அதுக்கு மனம் பக்குவம் வேணும் சாமி.
சரி
அதுக்கு ஒரே வழி மூச்சில் கவனம் செலுத்துறது மட்டும்தான்.
சரி
அதை செலுத்தினா மட்டும்தான் இந்த மூச்சானது மனசுக்கிட்ட கொண்டு போய் பார்த்துக்கப்பா, நீ தான் அது, அதுதான் நீன்றதை காட்டி கொடுக்கும்.
சரி.